சென்னை மீனம்பாக்கத்தில் உள்ள விமான நிலைய நிர்வாக அலுவலகத்தில் சென்னை விமான நிலைய அபிவிருத்தி குறித்து ஆய்வுக் கூட்டம் சென்னை விமான நிலைய அட்வைசரி கமிட்டி தலைவர் T. R. Baalu M. P. தலைமையில் நடைபெற்றது. இதில் சென்னை விமான நிலைய இயக்குனர் ராஜா கிஷோர், தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். ஆர். ராஜா, பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, சென்னை பெருநகர மாநகராட்சி, உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் மாநில காவல்துறையின் மூத்த அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் சென்னை விமான நிலையத்தில் பயணிகள் போக்குவரத்து, சரக்குகள் கையாளுவது போன்றவற்றை மேலும் அபிவிருத்தி செய்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மேலும் சென்னை விமான நிலையத்தில் அதிகமாக சர்வதேச விமானங்கள் வந்து செல்லும் அளவுக்கு தரத்தை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனை அளிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் கடலோர பகுதிகளில் சாகர் கவாச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பாதுகாப்பு ஒத்திகை இ. சி. ஆர். சாலையில் வாகன சோதனை நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் அடுத்த கல்பாக்கம், மகாபலிபுரம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் கடலோர பாதுகாப்பு குழுமத்தினருடன் காவல்துறையினரும் இணைந்து பாதுகாப்பு ஒத்திகை ஈடுபட்டனர். இதற்கு இ. சி. ஆர். சாலை வாகன சோதனை தீவிரமாக நடத்தப்பட்டது. தமிழகத்தில் கடல் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவதை தடுப்பதற்காக பாதுகாப்பு படையினர் ஆண்டுதோறும் பல்வேறு ஒத்திகை நிகழ்ச்சிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிகழ்ச்சியில் கடலோர பாதுகாப்பு குழுமம் போலீசாரும், உள்ளூர் சட்ட ஒழுங்கு போலீசாரும் இணைந்து சாகர் கவாச் எனப்படும் கடல் பாதுகாப்பு ஒத்திகை தொடங்கியுள்ளனர். இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள கடலோர கிராம பகுதிகளில் கடலோர பாதுகாப்பு குழுவினர் மற்றும் போலீசார் கடற்கரை தீவிர சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். மேலும் சர்வதேச சுற்றுலா தலமான மாமல்லபுரத்திலும், சென்னை அணுமின் நிலைய இந்திரா காந்தி அணுமின் நிலைய மையம் அமைந்துள்ள கல்பாக்கம் பகுதிகளிலும் செல்லும் சாலைகளிலும் சதுரங்கப்பட்டினம் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். கல்பாக்கம் உட்பட கடலோர கிராமங்களில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இது தீவிரவாதிகள் போல் கடல் வழியாக ஊடுருவ முயலும் நபர்களைப் போல் ஒத்திகையில் போலீசார் ஈடுபட்டனர். பதினோராவது இந்திய சர்வதேச அறிவியல் விழா அறிமுக நிகழ்ச்சி மத்திய அரசின் புவியியல் அமைச்சகத்தின் தேசிய கடலோர ஆராய்ச்சி மையம் என். ஐ. ஓ. டி. வளாகத்தில் நடைபெற்றது. கடல் மற்றும் கடற்கரை கட்டமைப்பினை முன்னேற்றுவதில் என். சி. சி. ஆர். முக்கிய பங்கு அளித்துள்ளதை வலியுறுத்தினர். நேரடி கடற்கரை நீர்த்தரம் கண்காணிப்பு அமைப்புகள், உயர் தீர்விலான கடற்கரை மற்றும் வரைபடங்கள், அலை மாதிரிகள், கடற்கரை பாதுகாப்பு மற்றும் பேரிடர் மேலாண்மைக்கான தீர்வு கருவிகள் ஆகியவற்றை அமைப்பது உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பங்களை செயல்படுத்துவது குறித்து விளக்கினர். இவை இந்தியாவின் கடற்கரை எல்லை முழுவதும் காலநிலை தேர்வு கட்டமைப்பு, சமூக தயார் நடவடிக்கைகள் மற்றும் நிலையான கடற்கரை மேலாண்மை முன்னேற்றங்களில் உதவுகின்றன என தெரிவித்தனர். அறிவியல் சார்ந்த வளர்ச்சி தொடர்பிலான இந்தியாவின் ஒருங்கிணைந்த அணுகுமுறையையும் இந்த தேசிய அறிவியல் இயக்கத்தில் அமைச்சகம் வகிக்கும் பங்கையும் எடுத்துரைத்தனர். கடல் கண்காணிப்பு, முன்னறிவிப்பு மற்றும் காலநிலை சேவைகள், ஆழ்கடல் ஆய்வுகள் உள்ளிட்ட நுட்ப முனைமங்களையும் நாட்டின் அறிவியல் திறன்களை வலுப்படுத்துவதிலும் நிலையான தொழில்நுட்ப வளர்ச்சியை மேம்படுத்துவதிலும் உதவும் என வலியுறுத்தினர். நீல பொருளாதாரம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் பங்கு. விரிவடையும் நீல பொருளாதார கட்டமைப்பின் கீழ் கடல் ஆராய்ச்சி, நிலையான கடல்வள பயன்பாடு மற்றும் மேம்பட்ட கண்காணிப்பு அமைப்புகள் ஆகியவை இந்தியாவின் பொருளாதார விருப்பங்களை எவ்வாறு ஊக்குவிக்கின்றது என்பதை வலியுறுத்தினர். இந்நிகழ்ச்சியில் சென்னை எஸ். ஆர். எம். பல்கலைக்கழகம், சத்யபாமா வி. ஐ. டி. உள்ளிட்ட கல்லூரிகளைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ, மாணவர்கள் மற்றும் அரசியல் அறிஞர்கள், கல்வியாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் நடைபெற்ற தென்னிந்திய விவசாயிகளுக்கான இயற்கை வேளாண்மை உச்சி மாநாடு மற்றும் விவசாயிகளுக்கான பி. எம். கிசான் என்ற கவுரவ நிதி வழங்கும் விழாவில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் முருகன் அவர்கள் இந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைத்து இயற்கை விவசாய முறை, ஒருங்கிணைந்த பண்ணையகம் மற்றும் பயிர் வகை சாகுபடி பற்றி விரிவாக எடுத்துரைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் இயற்கை விவசாயிகளுக்கு ஏற்ற இடு பொருட்கள், ஜீவமிர்தம், பஞ்சகாவியம், சாமிப்பாசி கரைசல் மற்றும் மின் அமிலம் பற்றிய செயல் விளக்கங்கள் சிறப்பாக செய்து காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள், பண்ணை மகளிர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.